நீங்கள் சொல்லுங்கள்,
இல்ல, பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு தகுதி இருக்கான்னு உதயநிதி கேள்வி எழுப்புறாரு.
வேற என்ன கேட்பாரு? அப்புறம் அவருக்கு தகுதி இருக்கா?
மணிப்பூரை பார்த்து நாடே சிரிச்சது.
நான் ஒன்னே ஒன்று உங்களை கேட்குறேங்க, இந்த மணிப்பூர் மணிப்பூர்னு சம்மந்தமே இல்லாமல் எல்லாத்துக்கும் மாநாட்டில் பேசியிருப்பார்.
நேத்து பெண்கள் மாநாட்டுல பேசுறாங்க.
அவருக்கு அவ்வளோ பேர் பொம்பளைங்களை பார்த்தோன்னே என்ன தேவை பேசணுமேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பேசுவாரே ஒழிய, அவருக்கு நீங்கள் தயவு செஞ்சு கேளுங்க, மணிப்பூரில் என்ன சார் பிரச்சனை, உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது விவரம் தெரியுமான்னு கேளுங்க. இதுக்கு முன்னால் கலைஞரோட ஆட்சியில் அவர் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு கொடுத்தாரு, 108 பஸ்ஸு, 108 ஆம்புலன்ஸ் வேன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் வீடு கொடுத்தாங்க, வண்ண தொலைக்காட்சின்னு கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. ரெண்டாவது தடவை வந்தாங்களா?
சரி, என்டிஏ என்ன கேட்டு நீங்க ஓட்டு கேட்பீங்க? அவங்க நாங்க இந்த சாதனை எல்லாம் பண்ணோன்றாங்க.
ஒன்றுமே. ஏங்க
குஜராத்ல நீங்க வந்து 6 மருத்துவக் கல்லூரி தான் வச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டுல நாங்க 40 வச்சிருக்கோங்கிறாங்க.
இது எந்த அண்ணன் சொன்னார் சொல்லுங்க? இது அக்கா சொன்னாங்கல்ல, அது எல்லாத்துக்குமே ஒன்றுமே தெரியாதுங்க,
கனிமொழி அக்கா சொன்னாங்க. போற போக்குல ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாங்க.
அவ்வளோதான். இது என்ன, நாங்கள் என்ன பண்ணோம் குற்றச்சாட்டுனா?
அதே தானே பாஜகவும் பண்ணிட்டு போறீங்க. மோடி அவர்கள் மேடையிலையும் ஊழல் அரசு திமுகங்கிறாரு, அமித்ஷாவும் சொல்றாரு.
ஆமாம், அதை சொல்லாமல் என்ன பண்ணுவோம்?
எத்தனை ஊழல்களை பாஜக நிரூபிச்சிருக்கு கோர்ட்லன்றத ஒரு
ஏங்க எல்லாமே கேஸ் இந்த பாருங்க, KN நேருவோட கேஸ் இருக்குது, அடுத்தடுத்து போயிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனிதனுடைய உரிமையில் முக்கியமான உரிமை வழிபாட்டு உரிமை. அதில் வந்து தேரை நிறுத்துறதுக்கு உனக்கு எங்கே இருந்து, உனக்கு யாரா உனக்கு அதிகாரம் கொடுத்தது? மிரட்டுறது தான் போயிட்டு, எந்த இதுலேயும் அதிகாரம் கிடையாது, யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் போய் மிரட்டி நிறுத்துறது. இந்த மதிப்பீடு பண்ணி ஒரு சாதாரண பொருளை வாங்குறதுக்கே கோயிலில் இவ்வளோ ப்ராசஸ் இருக்கே இல்லை, ஒரு தேரை கொண்டு வந்து கோயிலில் நிற்க வச்சு இன்னைக்கு ஓட்டலான்னு நினைக்கிறப்ப அந்த தேர் கோயிலுக்கு சொந்தமாயிருச்சு. அப்போ நீ மதிப்பீடு பண்ணாமல் எப்படி உன்னோட ரெஜிஸ்டரில் போட்டீங்க அதை? ஏதாவது ஒரு இப்போ இது பொதுமக்களுக்கு தெரியாது இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் பிரிவுகளின் இணையமைப்பாளர் திரு நாச்சியப்பன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி வந்து போனதும் போனார், தொடர்ச்சியாக விமர்சனம் பாஜக என்டிஏ கூட்டணி மேலே. டபுள் இன்ஜின் சர்க்கார்னு வேற சொல்லிட்டு போயிட்டார் மோடி. ஸ்டாலின் அவர்கள் அது டபுள் இன்ஜின் சர்க்கார் இல்லை, டப்பா இன்ஜின் சர்க்காருன்னு சொல்லியிருக்காரு.
உங்கள் கேள்விக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்கிறேன். முதல்வருக்கு வந்து அன்னைக்கே சரியான பயம். இவ்வளோ கூட்டத்தெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. 4 லட்சம் பேர் அந்த இடத்துல வருவாங்க, உட்காருவாங்க. இவ்வளோ அந்த GST ரோட்டில் டிராஃபிக்கே போக முடியாத அளவுக்கு கூட்டுவாங்க. அதே பயங்கர ஷாக்கு அவங்களுக்கு. வந்து இதை இப்போ எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம்? ஏன்னா கூட்டத்துக்கு வந்து ரெண்டு விதம் இருக்குது. கட்சி நிர்வாகிகள் வர்றது ஒன்று இருக்குது, பொதுமக்கள் வர்றது ஒன்று இருக்குது. பாரத பிரதமர் அன்னைக்கு வந்து அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளை தவிர பொதுமக்கள் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து என்னடா அவ்வளோதான் நம்ம முடிஞ்சது போல இருக்குது, எல்லாம் முடிச்சிட்டாங்க, மொத்தத்துக்கு கூட்டணி எல்லாம் சேர்றாங்க. இப்போ வந்து அந்த பயத்தில் வந்து உளர்றது தான் இதெல்லாமே ஒழிய அவருக்கு வேறு ஒன்றும் இல்லை. சரியான பயம். இப்போ எல்லா கூட்டணியும் வந்துருச்சு, என்ன கூட்டணியா அது இதுன்னு ஏதோ பேசுனாங்க, இவங்கெல்லாம் வரமாட்டாங்க சேரமாட்டாங்கன்னு அவர் நினச்சாரு. அவரோட விருப்பமும் அதுவாக இருந்தது. அதனால அவர் இப்போ எல்லாம் பேசுகிறாரு. நான் கேட்குறேங்க, டப்பா இன்ஜின் அதுங்கிற அவர் என்ன நம்மளை வாழ்த்தி பேச போகிறாங்களா சொல்லுங்கள்? அவர் வந்து அவருக்கு எதிர்கட்சி, அவருக்கு பயமே நம்மளால தான் இன்றைக்கி. அப்போ வந்து என்ன வாழ்த்தி பேசுவாரா சொல்லுங்கள்? டபுள் இன்ஜின் சர்க்கார்னா ஏதாவது ஒரு டாபிக் வேணும்லங்க, அவருக்கு ஏதாவது ஒரு ஹூக் வேர்டு வேணும்ல. டப்பா இன்ஜின் அந்த இன்ஜின். நான் இன்னைக்கு சொல்கிறேன் டப்பா இன்ஜின். அவர் சொல்கிறது என்னென்னா, அவங்க டப்பா நம்ம இன்ஜின், அதை தான் அவர் சொல்கிறாரு. அவங்க எல்லாமே முள்ளமாரித்தனம், எல்லாமே வந்து கரப்ஷனு, டோட்டலாக சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லை. அந்த டப்பாவில் ஒன்றுமே கிடையாது, காலி டப்பா அது. ஒன்லி ஊழல், பணம் அடிக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பிற மொழியாக இருந்தால் அவனை அடி. அங்கே நீங்கள் என்றைக்காவது பார்த்துருக்கீங்களாங்க ரோட்டில் தர தரன்னு இப்படி அடித்து போட்டு வெட்டி போகிற வரவனை குத்தி கொன்று இந்த மாதிரியான வீடியோ? அதை கொல்றவனே வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்குன்னா வேற எந்த ஆட்சியிலங்க அது இருக்கும் சொல்லுங்கள்? எவன் போகிறானோ அந்த சின்ன பயலுங்க எல்லாம் கஞ்சாங்க, எங்கே வேணால் கஞ்சா கிடைக்குது இன்னைக்கு, அது கிடைக்காத இடமே கிடையாது. இதுக்கு முன்னால் இருந்த அதிமுக ஆட்சியில் ரோட்டில் இருக்க கடையில் பொது இடத்துல சிகரெட்டே குடிக்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கஞ்சா. குடிக்கிறவனே சொல்கிறான், எனக்கு அதோட இது விலை கம்மி, இது கொஞ்சம் ஹையாக இருக்குது அப்படிங்கிறான். அப்போ அந்த அளவுக்கு வந்து மலிவாக கிடைக்குதுன்னா எல்லாருக்கும் கிடைக்குது. அதே மாதிரி சாராயம் வீட்டிலே இல்லம் தேடி ஸ்டாலின் என்னத்தை கொண்டு போனார்? இல்லம் தேடி பாட்டில கொண்டு போனார்.
இல்லம் தேடி சாராயம்.
சாராயம் இல்லம் தேடி கிடைக்குது. நீ ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா போதும், வீட்டில் கொண்டு வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவான் கள்ள சாராயம். இவங்க வந்து வேற நீங்கள் சம்பந்தமே இல்லாததுக்கு பதறுவானுங்களே ஒழிய, இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக்கிய ஒரே கட்சி எதுன்னா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நேற்று இல்லை, தொடர்ந்து அவங்க இதான் பண்ணிக்கிட்டு வராங்க. என்னைக்காவது இந்த கட்சி ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வந்திருக்காங்க நீங்கள் சொல்லுங்க?
இல்ல, பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு தகுதி இருக்கான்னு உதயநிதி கேள்வி எழுப்புறாரு.
வேற என்ன கேட்பாரு? அப்புறம் அவருக்கு தகுதி இருக்கா?
மணிப்பூரை பார்த்து நாடே சிரிச்சது.
நான் ஒன்னே ஒன்று உங்களை கேட்குறேங்க, இந்த மணிப்பூர் மணிப்பூர்னு சம்மந்தமே இல்லாமல் எல்லாத்துக்கும் மாநாட்டில் பேசியிருப்பார்.
நேத்து பெண்கள் மாநாட்டுல பேசுறாங்க.
அவருக்கு அவ்வளோ பேர் பொம்பளைங்களை பார்த்தோன்னே என்ன தேவை பேசணுமேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பேசுவாரே ஒழிய, அவருக்கு நீங்கள் தயவு செஞ்சு கேளுங்க, மணிப்பூரில் என்ன சார் பிரச்சனை, உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது விவரம் தெரியுமான்னு கேளுங்க. மணிப்பூருங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்களே ஒழிய அதுக்கு மேலே தெரியாது. இந்த லாலா கடைன்னா எல்லாருக்கும் வந்து பூந்தி தெரியும்ல, உள்ள இன்னும் நிறையா விற்கும், அது சம்மந்தமாக இருக்காது, அதுக்கு எதுவுமே தகவல் தெரியாது யாருக்கும். அதே மாதிரி இவருக்கு எப்போ பார்த்தாலும் எதை எடுத்தீங்கனாலும் மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர். மணிப்பூரில் என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஏன் இங்கே நடந்த கள்ளச்சாராய சாவை பற்றி பேச சொல்லுங்க. எத்தனை பெண்கள் தாலியை இழந்தார்கள் கள்ளக்குறிச்சியில் நடந்ததில்ல, எவ்வளோ பேர் செத்தாங்க, அதெல்லாம் அப்போ பெண்கள் கிடையாதா? பெண்களுக்கு அது அது பாதுகாப்பா? அது சும்மா உட்காந்து பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுத்து திருப்பி அதை அப்படியே டாஸ்மாக்கில் டபுள் the time சேல்ஸை ரைஸ் பண்ணுறதுக்கு தான் பொங்கலுக்கு 3000 ரூபா கொடுத்தாங்க. எந்த ஆட்சியிலேயாவது இது மாதிரி நடக்குமாங்க? மக்களுக்கு கரும்பை கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணி வை, அரிசியை கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணி வை, வெல்லத்தை ஸ்டாக் பண்ணு, மக்கள் தேவை இந்த பொங்கல் டயத்தில் அதான் வாங்க வருவாங்க அப்படின்னு சிந்திக்க வேண்டிய அரசு, மோசமான மானங்கெட்ட அரசு, அத்தனை மது கடைகள்லையும் டாஸ்மாக் கடையில் மதுபானங்களை வந்து ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணி வை, 3 டைம்ஸ் ஸ்டாக் பண்ணி வை, டார்கெட்டு 3 தடவை விற்கணும்னு. ஏன்னா மக்கள் கையில் பணப்புழக்கம் இருக்க போகுது. இப்போ 3000 ரூபா கொடுத்துட்டோம், ஆஃபர் போடுறான்.
அதுக்கு கேட்குறாங்க, நாங்களா போய் அவங்கள குடிக்க சொன்னோன்னு கேட்குறாங்க.
ஏங்க குடிக்க வச்சுட்டீங்களேங்க, எல்லாரையும் மாற்றி மாற்றி குடிக்க வச்சிட்டீங்களே. அவங்களுக்கு எதுலேயுமே தகவல் தெரியாதுங்க. சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டு போவாங்க. அவனுக்கு வந்து ஒருத்தன் கேள்வி கேட்டாலும் பொய் சொல்லுவாங்க, ஓராயிரம் பேர் கேட்டாலும் பொய் சொல்லுவாங்க. முதல்வர் வந்து பொய் சொல்லுவதே அவருக்கு வாடிக்கைங்க. அவருக்கு வந்து எந்த தகவலும் தெரியாது சரியா. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை சொல்லிட்டு வந்துடுவார். வேலிடேட் பண்ணுறதுக்குலாம் அங்கே டீம் கிடையாது. அவங்க சொல்கிற தகவல் சரியா தப்பான்னு அந்த கன்சர்ன் ஆஃபீஸர் ஏதாவது ஒன்று கொடுப்பாரு, உடனே இவங்க போய் அதை சொல்லிட்டு வந்துடுவாங்க. சரியா தப்பான்னு கூட பார்க்க தெரியாது. முதல் அவருக்கு தெரியாது, அதுக்கான வந்து புரிதலும் கிடையாது அவங்கள்ட்ட.
இல்லை, என்டிஏ கூட்டணிக்கு அந்த மாநாட்டுக்கு நிறைய கூட்டம் வந்ததுன்னு சொல்கிறீங்க. அதே திமுக நடத்துகிற மாநாட்டுக்கு தான் கூட்டம் வருது, எல்லாம் ஓட்டாக மாறிடுங்க.
அதாவதுங்க, நாங்கள் வந்து திமுக மாதிரி வந்து எல்லாருக்கும் பிரியாணி கொடுத்து பஸ்ஸு கொடுத்து அந்த பெண்கள் மாநாட்டில் யார் அவங்க பார்த்துக்கிறாங்களா?
வரவங்களாம் பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க.
நம்ம தான் பார்த்தோமேங்க. அங்கே இருக்க கட்சிக்காரனே போன பெண்கள் மாநாட்டில் ஒரு பொம்பளையை போய் தகராறு பண்ண போய் போலீஸை தகராறு பண்ணதை வீடியோலாம் நீங்கள் பார்க்கலையா? இப்போ அதனால தான் கட்சிக்காரவங்களாம் வருவாங்க, நீங்கள் ஒழுங்காக கண்ணியமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் புடவை கொடுத்தாதாங்க அங்கே வராங்க. அப்போ பார்த்துங்க, அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரி புடவை வேறு. அங்கே வந்து அத்தனை மகளிருக்கும் பிரியாணி போட்டு ஹாட் பாக்ஸில்.
ஹாட் பாக்ஸில் எல்லாருக்கும் பிரியாணி போட்டு கொடுக்குறாங்க.
அப்போ வந்து அந்த பெண்களுக்கு வீட்டுக்கு போனால் ஹாட் பாக்ஸு நம்மளுக்கே கிடச்சிரும், வீட்டில் நம்ம எதுக்காக உபயோகப்படுத்திக்கலாம். ஒன்று சாப்பிட்றதுக்கு அன்றைக்கி பிரியாணி, ஒரு புடவை, அப்புறம் பஸ்ஸில் கூட்டு வந்ததுக்கு இது இல்லாமல் 500 ரூபா, 500 ரூபா, அப்புறம் இதுக்கு வேலை செய்கிற ஆண்களுக்கு அதுக்கெல்லாம் வேறு. இவ்வளவும் கொடுத்தீங்கன்னா யார் வேணால் வருவாங்க. ஏங்க நீங்கள் என்னங்க, ஐயோ நம்ம ஊரில் வந்து காசு கூட கொடுத்தே சினிமாவுக்கு போய் பார்க்குறான். அங்கே கலை நிகழ்ச்சின்னு வைக்கிறாங்க, அரையும் குறையுமா ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு கொஞ்சம் பேர் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. திமுக நிகழ்ச்சினா கலை நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். போய் என்டர்டெயின்மெண்ட் தானேங்க. ஊரில் ஒன்றும் வேலை கிடையாது, எல்லாருமா ஓசியில் எல்லாம் கிடைக்குது, எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் அங்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதானே ஒழிய. அதனாலதான் மக்கள் அப்படியே எழுச்சியாக மாறிட்டாங்க, அப்படியே இது பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னால் கலைஞரோட ஆட்சியில் அவர் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு கொடுத்தாரு, 108 பஸ்ஸு, 108 ஆம்புலன்ஸ் வேன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் வீடு கொடுத்தாங்க, வண்ண தொலைக்காட்சின்னு கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. ரெண்டாவது தடவை வந்தாங்களா சொல்லுங்க, வந்தாங்களான்னு?
வரல.
இவங்க அதாவது நீங்கள் என்ன வேணால் கொடுங்க மக்களுக்கு, நிம்மதியாக வாழ விட்டீங்கன்னாவே உங்களை ஆதரிப்பாங்க. நீங்கள் எங்கெங்க மக்கள் இன்னைக்கு நிம்மதியாக இருக்காங்க? இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு அவனை போட்டு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தீங்கன்னா, டெய்லி வீட்டில் நீ டிவி கொடுக்குறீங்க, உங்கள் டிவியில் வாங்கி பார்க்குறான், புருஷன் வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறானே தண்ணியை போட்டு வந்து.
எல்லா இடத்துலையும் கஞ்சாவும் தண்ணியும் விட்டது யாரு? பையன் கஞ்சா அடிச்சுட்டு கிடக்கான். இந்த அம்மா வந்து வீட்டில் இருக்க பெண்கள் வந்து பையனை பார்க்க ஓடுவாங்களா, புருஷன்கிட்ட காப்பாற்றிக்கிறதுக்கு பார்ப்பாங்களா? அந்த அளவுக்கு தான் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு. சும்மாலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் கொடுத்தாருன்னு ஓட்டு போடுறதுக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பே கிடையாது.
அப்பா நான் இருக்கேன் பார்த்துக்கிறேங்கிறார்.
அவரை முத அப்பாவை பார்த்துக்க சொல்லுங்க. அவர் அப்பா என்னங்க பண்ணுவார்? அவர் குடும்பத்தை பார்த்துக்குவாரு. மக்களை எப்படி பார்க்க முடியும் அப்பா? சும்மா ஏதாவது ஒன்று அங்கே அம்மான்னு வச்சா நம்ம அப்பான்னு வைப்போமா? இது அதாவது வந்து பாவங்க, அவங்களுக்கு வந்து இப்போ ஒன்றும் ஐடியாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நேரேட்டிவ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. எலெக்ஷன் வந்துருச்சு, எதை சொல்லி மக்களை வந்து ஒரு டைரக்ஷனில் திருப்பலான்னு தெரியல. டெய்லி ஒன்று மொழி போருங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இந்தி எதிர்ப்புமாங்க, எது வேணால் பண்ணுவாங்க.
தீ பரவட்டும்.
இப்போ பாவம் இலங்கை தமிழர் பிரச்சனை அது முடிஞ்சு போயிருச்சு. இனிமேல் அதை இழுக்க முடியாது. இல்லைன்னா அதை வச்சு ஒரு 30 வருஷம் ஓட்டணும். நமக்கு ஏதாவது ஒன்று வேணும்ல, அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு டாபிக் வேணும்ல. ஊதி ஊதி பார்க்குறாங்க ஏதாவது வருமானு. ஒன்றும் வராது, ஒன்றும் வராது. நீங்கள் ஒரு நல்ல ஆட்சி பண்ணுறதை விட்டுட்டு சும்மா இந்த இன்ஜினு அது இதுன்னு மக்களை திசை திருப்புறதுக்கான வேலை
சரி, என்டிஏ என்ன கேட்டு நீங்க ஓட்டு கேட்பீங்க? அவங்க நாங்க இந்த சாதனை எல்லாம் பண்ணோன்றாங்க.
ஒன்றுமே. ஏங்க
குஜராத்ல நீங்க வந்து 6 மருத்துவக் கல்லூரி தான் வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுல நாங்க 40 வச்சிருக்கோங்கிறாங்க.
இது எந்த அண்ணன் சொன்னார் சொல்லுங்க? இது அக்கா சொன்னாங்கல்ல, அது எல்லாத்துக்குமே ஒன்றுமே தெரியாதுங்க.
கனிமொழி அக்கா சொன்னாங்க.
கனிமொழியாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் எந்த விவரமே தெரியாதுங்க.
எல்லாரும் தத்திங்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா என்ன, மொத்தம் 24 காலேஜ் இருக்குங்க குஜராத்தில். அந்த டேட்டாவே தப்புங்க, 6 காலேஜ்னு. நான் நினைக்கிறேன் இவங்க 1942 நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இருந்த 6 கல்லூரி அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அங்கே மொத்தம் 24 கல்லூரி இருக்குது. தமிழ்நாட்டில் இவங்க எத்தனை கல்லூரிங்க ஆரம்பிச்சாங்க போது அதை சொல்லுங்கள். மருத்துவக் கல்லூரி எத்தனை ஆரம்பிச்சாங்க? மருத்துவக் கல்லூரினா மருத்துவமனை இருக்கும், சுற்றி இருக்க மக்களுக்கு பயன்பெறுவதற்கு அதுக்கு வாய்ப்பு இருக்காங்க. 100 பெட் ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக இருக்கணும். இவங்க ஆட்சியில் என்ன பண்ணாங்க சொல்லுங்கள்? கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 திறந்துருப்பாங்க. போன தடவை எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி இருக்கப்போ 11 கல்லூரிகளை திறந்தாங்க. பாரத பிரதமர் உடனே திறக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க இங்கே. அப்போது உங்களுக்கு நம்ம நாட்டு தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் இவங்க என்னங்க பண்ணாங்க சொல்லுங்கள்? மா சுப்பிரமணியன் ஒரு அமைச்சர் இருக்கார். காலையில் ஷூ போடுறதுக்கும் சாயங்காலம் ஷூவை போட்டு ரோட்டில் ஓடுறதுக்கு மட்டும்தான் அவருக்கு டைம் இருக்கே ஒழிய மக்களையும் பற்றி சிந்திக்கிறே கிடையாது. ஏன்னா முதல்வர் சிந்திச்சா தானே அவர் சிந்திப்பார். அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, இவர் இவர் வேலையை பார்க்குறாரு, அவ்வளோதானே ஒழிய மருத்துவக் கல்லூரியில் அத்தனை மருத்துவர்களுக்கும் பணி நியமனம் செய்யாமல் அவ்வளோ பேர் போராடினாங்க. மருத்துவக் கல்லூரி டெக்னீஷியன்ஸு ரோட்டில் வந்தாங்க, செவிலியர்கள் ரோட்டில் உட்காந்து போராடினாங்க. மருத்துவ கல்லூரியில் சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னு நீங்கள் எது பண்ணீங்கனாலும் அது இவர்கள் எங்களுக்கு பணம் தரவில்லை, அவர்கள் எங்களுக்கு ஃபண்டை ரிலீஸ் பண்ணல, அது இதுன்னு பொய் தான் பேசுவாங்களே ஒழிய நீட்டு நீட்டுன்னு கூவுனீங்களே. 500 சொச்சம் இது போட்டிருந்தீங்க போன மேனிஃபெஸ்டோவில் பாயிண்ட்ஸு,
504 வாக்குறுதிகள்.
வாக்குறுதிகள் கொடுத்தீங்க. எத்தனை வாக்குறுதின்னு நீட்டை ஒழிக்க முதல் கையெழுத்து போடுவேன்னாரு. இன்னுமே 5 வருஷத்தில் முதல் கையெழுத்து போடலையாங்க. நான் கேட்குறேன், முதல் கையெழுத்துனா என்னங்க? முடிகிற அன்னைக்கு போடுறதா முதல் கையெழுத்து?
நாங்க வருவோம்னு நினைச்சு வாக்குறுதி கொடுத்தோம் வரல.
5 வருஷம் ஆச்சு. நான் நீங்கள் அப்படி தான் கொடுப்பீங்க. நீங்கள் வரும்ல, எனக்கு தெரியுது, மக்களுக்கு இது நாங்கள் செய்ய மாட்டோம்னு தெரியும் எனக்கு. இருந்தாலும் நாங்கள் வாக்குறுதிகள் கொடுப்போம், ஏமாற்றுவோம். அதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி ஏமாறதுக்கெல்லாம் இந்த மக்கள் ஒன்றும் ரெடி இல்லை. இப்போ சரியான விவரத்தோடு தான் எல்லாரும் இருக்காங்க. கிராமத்தில் இருக்கவங்களே பல தகவல் சொல்கிறாங்க. இவங்க 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாள் ஆக்குனதை கன்ஃபியூஸ் பண்ணி மக்களுக்கு அதை எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்கன்னு ஒரு பொருளையை கிளப்புனாங்க. அவங்களே சொல்லுது, விளங்காதவன் ஏன்டா இந்த மாதிரி உளறீங்க அப்படின்னு கிராமத்தில் இருக்க ஒரு அம்மா சொல்கிறத சொல்கிறேன். ஸோ ஆகவே நீங்கள் வந்து மக்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் சரியான டயத்தில் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இவங்க நினைக்கிறாங்க நம்ம ஏதாவது எதுகை மோனையோட பேசுகிறது, தமிழ் ஆர்வலர்கள் அது இதுன்னு தமிழை வச்சு உருட்டுறது, அதெல்லாம் இந்த பாருங்க. பெண்கள் மாநாட்டில் ஒரு சின்ன பிள்ளையை கூட்டி உட்கார வச்சு இவர் பேசுனது அப்படியே ஆகோன்னு பெரிய கனிமலரே எனிமலரே, ஏதோ சினிமா டைலாக் அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
துதிப்பா
இவர் ஏதோ திருவள்ளுவரோட திருக்குறளை அந்த பொண்ணு பேசுறேன்னு நினச்சிக்கிட்டு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து அதை வச்சு பேச வச்சு, ஸோ இந்த மாதிரி வேலை தான் இவங்க பண்ணுவாங்களே ஒழிய அத்தனையும் சினிமாத்தனமாக தாங்க இருக்கும். எதுவுமே ரியலிஸ்டிக்காக இருக்காது. எதுவுமே ரியல் லைஃபுக்கு ஒத்து போகிற மாதிரி எதுவுமே அவங்க பண்ண தெரியாது.
போகிற போக்கில் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போகிறாங்க.
அவ்வளோதான். இது என்ன நாங்கள் என்ன பண்ணோம் குற்றச்சாட்டுனா?
அதே தானே பாஜகவும் பண்ணிட்டு போறீங்க. மோடி அவர்கள் மேடையிலையும் ஊழல் அரசு திமுகங்கிறாரு, அமித்ஷாவும் சொல்றாரு.
ஆமாம், அதை சொல்லாமல் என்ன பண்ணுவோம்?
எத்தனை ஊழல்களை பாஜக நிரூபிச்சிருக்கு கோர்ட்லன்றத ஒரு
ஏங்க எல்லாமே கேஸ் இந்த பாருங்க, KN நேருவோட கேஸ் இருக்குது, அடுத்தடுத்து போயிட்டு தான் இருக்குது. இவரோட கேஸ் இருக்குது. நீங்கள் என்ன சட்டம்னு ஒன்று கையில் எடுத்துருச்சுன்னா பாஜக அரசு என்ன பண்ணுவோம்? அதெல்லாம் ஜுடிஷியரி கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டு தான் அதுக்கு பார்க்கணுமே ஒழிய நாங்கள் என்ன தண்டனை கொடுத்தோம், நாங்கள் என்ன தண்டனை கொடுக்குற இடத்துல நாங்கள் இருக்கோம் கிடையாது. நாங்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கோம், அவ்வளோதான். தப்பு நடந்தவங்களை பிடிக்கிறாங்க, அது கோர்ட்டில் அவங்க அந்த ப்ராசஸ் என்னங்கிறத அதை போகிறாங்க அவங்க. இப்போ பாருங்கள், கே நேரு போட்டு எல்லாம் உள்ளே போய் போக போகிறாங்க. இந்த குடும்பமே எல்லாமே போக போகுது இப்போ உள்ள. அதனால் இவங்க பண்ண ஊழல்லாம் வந்து நம்ம வந்து பொய்யாலாம் சொல்ல. இப்போ இவர் சொல்கிற மாதிரி 24 காலேஜுக்கு பதிலாக 6 காலேஜுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு தகவலை நம்ம சொல்லலை. ஊழல்னு சொல்கிறோம், ஊழலுக்கான டேட்டாலாம் இருக்குது. ஏன் எங்களுடைய இவர் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அடுத்தடுத்து ஃபைல்ஸாக போட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் வச்சு தானே இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் கொடுத்த டேட்டா வச்சு தானே இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே செய்கிறதுக்கு நாங்களா செய்ய முடியும்? கோர்ட் இருக்குது, சட்டம் இருக்குது, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதான் நடக்க தானே போகுது.
காரைக்குடிக்கான தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. என்ன விஷயம் சார்?
இல்லை, கட்சியில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர பொறுப்பாளராக போடுறாங்க. காரைக்குடியில் நம்ம பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
எப்படி இருக்கு காரைக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும்?
காரைக்குடி வந்து அதாவது அந்த ஒன்றுமே வேலை செய்யலைங்க. திமுகவும் காங்கிரஸும் எப்படி இருப்பான்? ஒரு இடத்த என்ன பண்ணுவான்? என்ன டெவலப்மெண்ட் அந்த ஊரில் பண்ணியிருக்காங்க? ஒன்றும் கிடையாது. அவன் வருவான், உட்காருவான். ப. சிதம்பரமாக இருக்கட்டும், அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எம்பியாக பல வருஷங்களாக அங்கேயே உட்காந்துருக்காங்க. பேங்க்கோட ஏடிஎம்மை தவிர அவங்க என்னங்க திறந்தாங்க சொல்லுங்கள்? கார்த்தி சிதம்பரம் எல்லா பேங்க்கோட ஏடிஎம்மும் காரைக்குடியில் இருக்கும். மக்கள்கிட்ட காசு இருக்காது, வெறும் ஏடிஎம்மாக இருக்கும் ஊர் ஃபுல்லாக. இதை தவிர அவர்கள் வேற என்ன செய்தார்கள்?
அப்பா இந்தியன் பேங்கை கொண்டு வந்தார்.
அதே மாதிரி தாங்க இப்போ இருக்க எம்எல்ஏ, அவர் பேரே யாருக்கும் தெரியல. நாங்கள் போய் ஒரு டிப்ஸ்டிக் ஸ்டடி எடுத்தோம்.
யார் பேர் எனக்கே தெரியல.
பாருங்க, மாங்குடின்னு ஒருத்தர், அவர் தான் வந்து காங்கிரஸோட எம்எல்ஏ. அவர் பேரே மக்களுக்கு தெரியலங்க. அப்போ வந்து அவர் எப்படி தான் வந்து இதில் ஒரு சர்வே, இவங்களே காசு கொடுத்து ஒரு சர்வே எடுக்க சொல்கிறாங்க. அந்த சர்வேல சொல்கிறாங்க, காரைக்குடியில் மாங்குடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர் நான் கான்ட்ரவர்சியல். ஏங்க அந்த ஆள் வெளியிலே வரல, அவன் யாருன்னே மக்களுக்கு தெரியாது, அவர் எம்எல்ஏன்னு ஒருத்தர் இருக்காரானே தெரியாது. அப்போ அவர் மேலே கான்ட்ரவர்சியல் வருமா வராதா தெரியலன்னா அங்கேயே கான்ட்ரவர்சியல் வரப்போகுது. வந்து ஏதாவது 4 மக்கள் பண்ணீங்கன்னா எவனா 2 பேரும் எய்த்து இது பேசுவான், அதனால ஒரு கான்ட்ரவர்சியல் வரலாம். அங்கே வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து என்ன இருக்கு அங்கே, என்ன இருக்குது சொல்லுங்கள், என்ன அடிப்படை?
அடிப்படை வசதிகள்லாம் எப்படி இருக்கு?
அந்த ஊருக்கு எவ்வளோ பண்ணியிருக்கலாம்? ஒரு எஜுகேஷன் ஹப்பு,
சரி, நீங்கள் தான் அங்கே நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, போட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கதா சொல்கிறாங்க.
அதாவது எஜுகேஷன் ஹப்பு, புரியுதுங்களா? காரைக்குடி டூரிசம் ஸ்பாட், அது வந்து யுனெஸ்கோவோட ரெஃபரன்ஸில் இருக்குது. அங்கே ஒரு ஏர்போர்ட்டுக்கு வரணும், அது வரணும், இது வரணும்னு கேட்குறானே ஒழிய ஊருக்குள்ளே இருக்க ரோடு சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. நீங்கள் வந்து இந்த பக்கம் மதுரையில் ஏர்போர்ட் இருக்குது, இந்த சைடு திருச்சியில் ஏர்போர்ட் இருக்குது, 40-45 நிமிஷத்தில் இங்கே ரீச் ஆகிட முடியும். ஆனால் அந்த ஊரில் இருக்க எந்த பேசிக் வசதியும் கிடையாது. சேர்மன் வந்து இப்போ முனிசிபல் சேர்மன், இப்போ மாநகராட்சி ஆயிடுச்சு, அவர் வந்து திமுக, இவர் எம்எல்ஏ வந்து காங்கிரஸ், எம்பி காங்கிரஸ், மொத்தத்தையும் அடிக்கிறது தான். ஒன்றும் ஒரு வேலையும் நடக்கலை, சும்மா அங்கே உட்காந்து நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். மக்களுக்கு யார் யார் என்னன்னே தெரியல. இவங்கெல்லாம் எலெக்ஷன் டயத்தில் மட்டும்தான் வருவாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, மக்கள் ஆக்சஸே பண்ண முடியல. அவங்கள யாருன்னு தெரிஞ்சால் தானே போய் அவங்கள பண்ணுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு என்ன நம்பிக்கை இருக்கும்? அந்த இவர் என்னன்னா கேட்டிங்கன்னா, சேர்மன் வந்து எல்லா இடத்தையும் எடுத்து அத்தனை இடங்களும் தானமாக கொடுக்கப்பட்டது. நகரத்தார்களாலும் நாட்டார்களாலும் தானமாக கொடுக்கப்பட்ட இடம், ஊரில் இருக்க முக்கியமான இடம்லாம் அது எல்லாத்தையும் முனிசிபல் கார்பரேஷனோட இடம்னு சொல்லி அங்கே கடை கட்டி வாடகைக்கு விடுறது தான் அவரோட ஒரே குறிக்கோள். எல்லா பக்கமும் பணத்தை அடிக்கிறது, மொத்த கான்ட்ராக்டில் எல்லாத்தையும் எடுத்துறது. ஒரு வேலையும் நடக்கல. பாதாள சாக்கடைன்னு ஒன்று போட்டாங்க, இதுவரையும் அது எதுவுமே நடக்கல. சும்மா பேருக்கு போட்டு எல்லா பணத்தையும் எடுத்துட்டாங்க. பணம்னு ஒன்று இருந்தால் அதை எடுக்கிறதுக்கு திமுகவுக்கு கரெக்டாக தெரியும். ஏதாவது ஒரு வேலையை போட்டு எடுத்துருவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணவே முடியாது. இப்போ பாதாள சாக்கடை குழி நோண்டி மண்ணை போட்டு மூடிட்டான், நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ண முடியுமா? எங்கேயாவது டிப்ஸ்டிக் மாதிரி அங்கே ஒரு இடத்துல இங்கே ஒரு இடத்துல செக் பண்ணு, பைப்பு போகுதா இல்லையான்னு பார்க்க முடியும், அவ்வளோதான். எதுவும் ஒர்க் பண்ணாது அந்த ஊரில். அங்கே எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது, ஒரு இண்டஸ்ட்ரி கூட கொண்டு வரல. இத்தனை வருஷமாக அவர் வந்து ஏன் நிதியமைச்சராக இருந்தார், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார், மிகப்பெரிய பொறுப்புல எல்லாம் இருந்தார். என்னத்தை பண்ணார்? ஒன்றும் பண்ணல.
25ஆம் தேதி முதலமைச்சர் காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தார். அதை முன்னிட்டு ஏகாம்பரநாதர் கோவிலுக்கான அந்த தங்கத்தேரை வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார்.
எதுக்கு நிப்பாட்டினாங்க தங்கத்தேரை?
அறநிலைத்துறை வந்து அதை மதிப்பீடு பண்ணல, அதனால் நாங்கள் இப்போதைக்கு அதுக்கு அனுமதி கொடுக்கலன்றாங்க.
அண்ணன் நல்ல வேளை அவங்க கோயிலையாவது அன்றைக்கி திறக்க விட்டான்ல. இந்த ஆட்சியில் சனாதனத்துக்கு எதிராகவும் பக்தர்களுக்கு எதிராகவும் பக்திக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் இருக்க இந்த ஒரு ஆட்சியில் எதுக்கு வேணால் கோயிலை மூடுவாங்க.
வேற எதையா போய் மூட சொல்லுங்கள், ஒரு பள்ளிவாசலை மூட சொல்லுங்கள், ஒரு மணி நேரம் இந்த இடத்துல மூடுன்னு, மீட்டிங் நடக்குதுன்னு உங்கள் மைக் ஆஃப் பண்ணுன்னு சொல்ல சொல்லுங்கள், அதுக்கெல்லாம் துப்பு கிடையாது. ஏன்னா ஓட்டு வேணும். அங்கே சர்ச்சில் ஏதாவது போய் பேச சொல்லுங்கள், பண்ண முடியாது. இங்கே எதை வேணால் பண்ணுவாங்க. கோவிலை மூடுவாங்க, ஐயரை மிரட்டி வெளியில் உட்கார வைப்பாங்க, சாவியை தூக்கிட்டு ஓடுவாங்க, எது வேணால் பண்ணுவானுங்க. அந்த வகையில் இதில் நான் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதுக்கு அவங்க சொன்ன காரணம் வந்து ஏதோ நாங்கள் மதிப்பீடு பண்ணல, அது பண்ணல, இது பண்ணல, அதனால அந்த தேரை நாங்கள் ஓட்டலன்னு சொல்லி. நீங்கள் இது மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனிதனுடைய உரிமையில் முக்கியமான உரிமை வழிபாட்டு உரிமை. அதில் வந்து தேரை நிறுத்துறதுக்கு உனக்கு எங்கே இருந்து, உனக்கு யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? மிரட்டுறது தான் போயிட்டு, எந்த இதுலேயும் அதிகாரம் கிடையாது, யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் போய் மிரட்டி நிறுத்துறது. அதுக்கு இப்போ கூப்பிட்டு ஹெச்ஆர்என்சியில் கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மதிப்பீடு செய்யவில்லைன்னு. மதிப்பீடு செய்யாமல் நீ எப்படியா தேரை வாங்கினா ஒருத்தன்ட்டேருந்து? நான் கேட்குறேன், நான் இப்போ நீங்கள் வந்து ஒரு கோல்டு காயின் கோயிலுக்கு கொடுக்குறீங்க, இல்லை ஒரு மோதிரம் கொடுக்குறீங்க, தோடு கொடுக்குறீங்க சாமிக்குன்னு நான் டொனேட் பண்ணுறேன்னு, அதை ஒரு புத்தகத்தில் லெட்ஜரில் எழுதணும். அதை வந்து கோவிலோட அசட் ரெஜிஸ்டர்னு பேர், அதில் எழுதணும். அதில் வந்து சும்மா நீங்கள் கொடுக்குற ஒரு 5 ரூபா காயினை வாங்கிட்டு கோல்டு காயின் அவன் எழுத முடியுமா?
முடியாது.
உடனே வேல்யூரை வச்சு தேய்ச்சி பார்ப்பான், அது தங்கமான்னு, அது 5 கிராமான்னு செக் பண்ணுவான். இதெல்லாம் செக் பண்ணி எழுதி உங்களுக்கு ஒரு ரசீது போட்டு கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் பண்ணுறது பேர் தான் மதிப்பீடுன்னு பேர். இந்த மதிப்பீடு பண்ணி ஒரு சாதாரண பொருளை வாங்குறதுக்கே கோயிலில் இவ்வளோ ப்ராசஸ் இருக்கே இல்லை, ஒரு தேரை கொண்டு வந்து கோயிலில் நிற்க வச்சு இன்றைக்கி ஓட்டலான்னு நினைக்கிறப்ப அந்த தேர் கோயிலுக்கு சொந்தமாயிருச்சு. அப்போ நீ மதிப்பீடு பண்ணாமல் எப்படி உன்னோட ரெஜிஸ்டரில் போட்டீங்க அதை? ஏதாவது ஒரு இப்போ இது பொதுமக்களுக்கு தெரியாது இல்லை, மதிப்பீடு செய்யவில்லை அதனால் தேரை நிறுத்திக்கிறோம்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு போக வேண்டியதான். பொதுமக்களுக்கு தெரியாது இல்லைங்க, மதிப்பீடுன்னா என்னன்னு தெரியாதுல்ல, என்ன ப்ராசஸ்ன்னு தெரியாதுல்ல. நம்ம ஆளுங்க எதை போட்டாலும் கோயிலில் கொண்டே உண்டியலில் போடணும்னு நினைக்கிறாங்க. தங்கம் வைரம் இதெல்லாம் நம்ம கோயிலுக்கு கொடுத்தோம்னா, ஒரு சொத்தை கொடுத்தோம்னா அதுக்குன்னு ஒரு ரிஜிஸ்டர் இருக்குது. இந்த விவரம் யாருக்குமே தெரியாது. ஆக மொத்தம் வந்து இவங்க நினைக்கிறாங்க, மக்களுக்கு தெரியாது, நம்ம எதை வேணால் சொல்லலாம், நம்ம எந்த பொய் வேணால் சொல்லிக்கலாம், நம்ம சொல்கிற பொய்யை யாரும் திருப்பி வந்து ஏன்டா பொய் சொன்னேன்னு கேட்க போகிறது கிடையாது. அதுக்கான தண்டனைகள் எதுவும் இங்கே கிடையாது. கண்டிப்பாக இவங்களுக்கு தண்டனை கிடைக்க போகுது. இந்த எலெக்ஷனில் பார்க்க போகிறாங்க. இவங்க சொன்ன பொய் அத்தனைக்கும் இவங்களுக்கான தண்டனை இருக்குது. அது இந்த எலெக்ஷனில் தெரியும்.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, அவர் 10 தோல்வி பழனிசாமி போட்டி போட்ட எல்லா தேர்தலிலும் தோல்வி தான் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு 26 முதலமைச்சர் வேட்பாளர் மேல வந்திருக்குல்ல.
நான் கேட்குறேங்க, அவரை 10 தோல்வின்னு நீ சொல்கிறீல்ல, நீ எத்தனை தடவை தோத்தன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்ல. நீ ஒன்று சொல்லிட்டீன்னா மக்களுக்கு அதுதான் நிற்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது தவறுன்னு நான் சொல்கிறேன். இவங்க 13 தோல்விங்க, 8 வருஷத்தில் 13 தோல்வி. 2011லேருந்து 16 வரையும் இவங்க வந்து 11லேருந்து 19 வரையும் 13 தடவை தோற்றுருக்காங்க. 11லேருந்து 16ல் அசம்பிளி எலெக்ஷனில் 2 தடவை தோத்துட்டாங்க. 11 அசம்பிளி எலெக்ஷன்லையும் தோத்துட்டாங்க, 16லையும் தோத்துட்டாங்க. 14ல் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்துட்டாங்க. திருப்பி 11லையும் 19லையும் லோக்கல் பாடியில் தோத்துட்டாங்க. இதுக்கு நடுவில் 8 பை எலெக்ஷன் எல்லாத்துலேயும் தோத்தாங்க. அப்போ 10 தடவை தோத்தாருன்னு நீ சொல்றியே, நீ 13 தடவை தோத்துருக்கிய, அதையும் போய் சொல்லுங்க எல்லார்ட்டையும். நாங்களும் தான் 13 தடவை தோத்தோம், அதனால் நாங்கள் ஜெயிச்சோம்ல அதுன்னு ஏதாவது சொல்லுங்கள். அப்போ இவங்களுக்கு கவுண்டர் யாரும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் இதோட நிறுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஒழிய, இவர் தோத்ததுக்கு முதல் பதில் சொல்ல சொல்லுங்கள். 10 தோல்வியை நாங்கள் பார்த்துக்குறோம் எப்படின்னு.